நெக்ஸ்ட்டு அதை முடிச்சுட்டு நாம் லைக் தேயிலை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தேயிலை பறிச்சுட்டு போயிட்டுருக்காங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்க. நம்ம டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆனால் நம்மளுக்கு ஒரு வியூ கிடைக்கும் வேறு லெவலில். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கேருந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது தேயிலை தோட்டமே. வர்றோம். நம்ம ஏறின மலை சிவனொளி பாத மலை அங்கே தான் இருக்குது. நினச்சி பாருங்களேன், நான் ஏறினதுல இதுதான் பெரிய மலை. லைக் பர்வத மலையை விட 1000 மீட்டருக்கு மேலே அதிகமான ஹைட் இருக்க மலை. அதுவும் ஒரு ஹில் ஸ்டேஷனில். லைட்டாக அந்த தேயிலை இலைய வந்து வாயில் வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன், என்ன கசப்பு எப்பா. இப்போ ரீச் ஆகலை, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதுக்குள்ளேயே எங்கள் அட்டகாசமாக இருக்குது எல்லா இடமும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்த்தாலே இந்த ஏரியாவில் இருக்க மொத்த இடமும் தெரியுது. லைக் நம்ம தேயிலை தோட்டத்துக்கு மேலேவே ஒரு வாட்டர் ஃபால் இருக்குங்க. நம்ம மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் கீழே இறங்கணும். நம்ம நடந்து போனால் நிறைய இடத்த பொறுமையாக பார்த்துட்டு போகலாம். இந்த ஃபாக்லாம் வந்து கேமராவில் வந்து அவ்வளோ ஷோ ஆகாது, கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அந்தளவுக்கு. சிவனொளி பாத மலை மேலே கேமராவில் ஷூட் பண்ணுறேன், அதுக்கு வந்து அதால் கேப்சர் பண்ண முடியல. அதாவது அதோட டென்சிட்டி அதிகமாக இருக்கும்போது தான் அந்த கேமராவில் கேப்சரே ஆகும். கேமராவோட நம்ம கண்ணு மூலமாக தான் அதிகமாக வந்து நம்ம பார்க்க முடியும் விஷுவல்ஸ். இந்த லேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை சின்னதாக ஒரு ஐலாண்ட் மாதிரி நடுவில் ஏதோ செட் பண்ணியிருக்காங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெசாக்னா வந்து புத்திசத்தில் வந்து புத்தரோட பிறந்த நாள். இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீலங்காலேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஊர்வலம் மாதிரியே போயிட்டுருக்கும். அதுவும் நம்ம நெக்ஸ்ட்டு இது முடிச்சதுக்கப்புறம் நைட் டைமில் தான் நடக்கும். ஆக்சுவலாக என்னது ஃபுட்டு வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம 2 கிலோமீட்டர்ஸ் வாக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டர் ஃபால் இருக்க இடத்துக்கு நம்ம போக போகிறோம். நான் டவுன் பேஸில் போயிட்டுருக்கு, இல்லைன்னா சத்தியமாக அந்த இடத்துலலாம் நடந்தே போக முடியாது. எப்படி அட்டகாசமாக இருக்குது, சும்மா கண்ணுக்கே ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி க்ரீனரி. 1 மணி வெயில நடந்து வந்துட்டு இருக்கேன், சில்லுன்னு இருக்குது. அடிக்கிற 1 மணி வெயில சில்லுன்னு இருக்குது. இதே நாங்கள் இருக்கிற இடத்துல எப்படி இருக்கும், குளிச்சுட்டு வந்த மாதிரி வேர்த்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இருந்துட்டு உடனே இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வெயில நடக்கும், சில்லுன்னு காற்றடிக்கும், வேற மாதிரி இருக்குது. மலை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி ரியாக்ட் ஆகும். அதோட தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிரவுண்டுக்கு ரிலீஸ் பண்ணும். அது ஃபுல்லாக சேர்ந்து ஒரு லேக்காவோ இல்லை ஒரு சின்ன குட்டையாவோ இல்லை தண்ணி இருக்க இடமாவோ மாறும். இந்த மாதிரி யார் பின்னாடி வர்றது? எப்பா கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், அங்கேருந்து பின்னாடியே வருது ரகசியமா.